நான் என்ன, I don't give you any spoilers. பாருங்க, you really like it. And of course Vivek, I think he's done all the songs in this. Thank you Vivek. ஒவ்வொரு சாங்கும் அவர் நான் கேட்டுட்டு நான் அவருக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்லுவேன், like I love the lyrics. என்னோட கிராண்ட் டாட்டர் வந்து உங்கள் சாங்ஸ் வந்து டெய்லி பாடிக்கிட்டு இருக்காப்புல. It's that catchy, especially Aila song, the last song. That's, I think the lyrics were so infectious. Thank you. And fight master <clears throat> Prabhu, Bala, art director, செட்ஸ்லாம் ஃபேண்டாஸ்டிக்காக பண்ணியிருந்தீங்க. Prasanna, all of you all, thank you so much. And of course my darling, everybody's darling, Eshwar. <laughs> Eshwar வந்து அவரோட லைட்டிங் மட்டும் இல்லை, அவர் உள்ளமும் பியூட்டிஃபுல்லான ஒரு heart he has. Thank you Eshwar for all the, எப்போவுமே நீங்கள் கைண்ட் வேர்ட்ஸ் சொல்வீங்க. ஒவ்வொரு ஷாட்டுக்கு நடுவில் ஒரு கேள்வி கேட்பார், சார் சேதுல வந்து அது என்ன பண்ணீங்க, ஏன் அப்படி பண்ணீங்க, இல்லை பித்தாமகனில் தூளில் பண்ணுற போது. ஸோ it's very interesting அவரோட ஒர்க் பண்ணுறது. அப்படியே ஃப்ளாஷ்பேக்லேயே நான் ஷூட்டிங் பாதி ஷூட்டிங் போச்சு. Thank you Eshwar for all your kind words. And Sharif, thank you for the choreography for the song. Everybody, நான் யாராவது விட்டுட்டேன்னா ப்ளீஸ் மன்னிச்சிருங்க. You guys are rocking. And என்னம்மா வரேன் வரேன் வரேன். ஆர்டிஸ்டில் வந்து I have to start. இந்த படத்தில் எப்படின்னா அவர் என்ன நினைச்சாரு, என்னை தவிர மற்ற எல்லாருமே நல்ல பெர்ஃபார்மிங் ஆர்டிஸ்டாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்ணி, ஸோ நான் இப்படியே ஒரு மாதிரி அப்படியே ஒரு மாதிரி தேத்தி ஒரு மாதிரி எஸ்கேப் ஆயிட்டேன். ஃபர்ஸ்ட் ஆல் ஆஃப்கோர்ஸ் நடிப்பு அரக்குன்னா எஸ்ஜே. நான் வந்து அவரோட டைரக்ஷனோட பயங்கர ஃபேன். ஸோ படங்கள் பார்த்துட்டு நான் ரசித்தேன் ரொம்ப. பட் ஷூட்டிங்கில் வந்து I became another fan of his acting. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். அவரோட உரையாடல்கள், அவரோட நான் பேசினது, ஜோக்ஸ் அடிச்சது, நாங்கள் சீக்ரெட் ஷேர் பண்ணது, ஏன்னா we come from the same time. So ரொம்ப நாங்கள் வந்து actually Arun had a tough time எங்களை ஷார்ட் ஒரு ஒருத்தர் கூப்பிடும் போது. SJ, thank you for being there always and fantastic role பண்ணியிருக்காரு. நீங்கள் வந்து அவரோட எல்லா பர்ஃபார்மன்ஸும் பார்த்துருக்கீங்க. இதில் வந்து ரொம்ப கூலாக, கிளாஸியாக, ஒரு ஸ்டைலிஷாக, சப்டியூடாக ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு. எக்ஸ்ட்ராடினரியாக பண்ணியிருக்காரு. அண்ட் சுராஜ், your நீங்கள் வந்து படத்தில் மட்டும் இல்லை, பட் இன்டர்வியூஸ் அண்ட் மேடையிலும் கலக்குறீங்க. Another range. அந்த ஒரு இன்டர்வியூ நாங்கள் பண்ணோம், அதில் என்னது, ஏ குமார் என்னப்பா எப்படி பண்ண, அது வந்து மீம் கான்டென்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். Because it was so funny. அந்த மாதிரி நான் விழுந்து விழுந்து சிரிச்சதே கிடையாது. எனக்கு இருமலே வந்து அடுத்த நாள் டப்பிங் பண்ண முடியாமல் போச்சு. But what a fantastic performer you are Suraj. You really, எனக்கு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் படத்தில் வந்து கொஞ்சம் கஷ்டம். இந்த படத்தில் வந்து எங்கள் எல்லாரோடையும் டைலாக்ஸ் ஃபுல்லாக ஒரு ஒன் சிங்கிள் ஷாட் எடுத்தோம். ஒரே ஷாட் வந்து ஒரு 15-16 மினிட்ஸ் போவோம். முக்கால்வாசி டைலாக்ஸ் அவர் தான் பேசிப்பார். அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருப்பார். Damn good Suraj. And then we have Prithvi and Balaji, Mala, Parvathi, Rajesh, எல்லாருமே, ரமேஷ், இந்திரா, எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. அண்ட் எல்லாமே இது ஒரு ரொம்ப டஃப்பான movie. The cast and crew எல்லாருமே வந்து.